UZHAVAR ULAGAM.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
அட, இது என்ன? தொழுவத்துல கோழிகளுக்கு தீவனம் போடல, ஆடுகளை கொட்டகையிலிருந்து மேய்ச்சலுக்கு ஓட்டி விடல, கறவை மாட்டுக்கு தண்ணி வைக்கல. இந்த புள்ள இந்த வேலையில ஒண்ணு கூட பண்ணாம எங்க தான் போயிருக்குது?
அடடா, தொழுவத்துக்கு அத்தை வந்துட்டாங்களா? நான் எந்த வேலையும் செய்யலன்னு பாத்திருப்பாங்க. சரி சரி, அவங்க கேள்வி கேக்குறதுக்கு முன்னாடி நாமளே விஷயத்த சொல்லிடுவோம். அத்தை, எப்ப வந்தீங்க? வீட்ல சாப்பிட்டீங்களா? உங்களுக்கு பிடிச்ச கத்திரிக்காய் சாம்பார் வச்சிருந்தேன், பாத்தீங்களா? அதோட ஒரு பாத்திரத்துல சொரக்காய் கூட்டும் செஞ்சு வச்சிருந்தேன் அத்தை, எடுத்துக்கிட்டீங்களா?
ஏன் புள்ள, நான் எங்க பேசிட போறேன்னு நீ முன்னாடியே பேச ஆரம்பிச்சிட்டியோ?
இல்ல அத்தை, அது வந்து
என்ன அது வந்து இது வந்துன்னு தொழுவத்துல வேலைகளை பார்க்க முடியாத அளவுக்கு என்னாச்சு உனக்கு? ஏன் உடம்புக்கு ஏதாவது முடியலையா என்ன?
அத்தை, நான் நல்லா தான் இருக்கேன். நம்ம சிட்டோட தோட்டத்துல கொஞ்சம் வேலை இருந்தது, அதான் கூட மாட ஒத்தாசை செஞ்சுட்டு வரேன் அத்தை.
அப்படியா புள்ள, அத சொல்ல வேண்டியது தானே முதல்ல. சிட்டுக்கு குழந்தை பிறக்க போகுது. இது மாதிரியான சமயத்துல அவளுக்கு நாம உதவி செய்யறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இதுக்கு நீ ஏன் தயங்குற? உன் அத்தை நல்ல விஷயத்துக்கு எப்பவும் துணை நிப்பேன்.
ரொம்ப சந்தோஷம் அத்தை. அத்தை, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லலாம்னு வந்தேன்.
என்ன புள்ள அது?
நம்ம சிட்டு அவங்க தோட்டத்துல விளையிற காய், பூ, பழம், இலைன்னு அது எல்லாம் வீணாக்காம அது மூலமா அலங்கார பொருட்களை செஞ்சு விற்பனை செய்யறாங்க. இது மூலமா நல்ல வருமானம் பாக்குறாங்க அத்தை.
அப்படியா? கேட்கவே ஆச்சரியமா இருக்கே மருதாணி.
அத்தை, இதுக்கே ஆச்சரியப்பட்டா எப்படி? இன்னும் இது பத்தின தகவல்களை நம்ம ரேடியோவுல சொல்ல போறாங்க. அதையும் தெளிவா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
நிச்சயமா மருதாணி, இப்பவே எல்லா விவரங்களையும் கேட்டு தெரிஞ்சுப்போம்.
அன்பார்ந்த வேளாண் பெருமக்களே, இன்றைய நிகழ்ச்சியில் தாவரங்களில் உலர் தொழில்நுட்பங்கள் குறித்து திரூர் வேளாண்மை அறிவியல் நிலைய தோட்டக்கலை வல்லுநர் முனைவர் T.L.ப்ரீத்தி அவர்களின் கருத்துக்களை கேட்கலாம்.
உலர் மலர் தொழில்நுட்பம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, செடியிலேருந்து பூக்கள், காய்கள், இலைகள், வேறு இல்லை கிளைகள் எது வேணாலும் நம்ம உலர் மலராக உபயோகப்படுத்தலாம். இது எப்படின்னா ஒரு ஃபார்ம் வேஸ்ட்டு சொல்லுவோம்ல, ஒரு நம்ம பண்ணையில் இருக்கிற வேஸ்ட்டு மெட்டீரியலை மதிப்பு கூட்டுறது ஒரு தொழில்நுட்பமாகும். இப்போ பார்த்தீங்கன்னா இது திருவள்ளூர் மாவட்டத்துக்கு ரொம்ப உகந்தது. ஏன்னா வந்து நம்ம சென்னைக்கு அருகில் இருக்கோம். சென்னையில் ஒரு அர்பன் இதில் இந்த உலர் மலர்களுக்கு நிறைய விலை போகும். இது நல்ல ஒரு ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி சொல்லுவோம் இல்லையா, சிறு தொழில், அதுக்கு ரொம்ப ஏற்றது.
யார் யார் செய்யலான்னு மகளிர் சுய உதவி குழுக்கள், அப்புறம் ரூரல் யூத் வேலை தேடிட்டு இருக்காங்க, அன்எம்ப்ளாய்மெண்ட் யூத், ஒரு ஆண்டர்ப்ரினர்ஷிப்பாக தொழில் செய்கிறதுக்கு, ஒரு தொழில் முனைவர் ஆகிறதுக்கு இந்த ஒரு தொழில் பண்ணலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். இது வந்து எப்படின்னா நம்ம திருவள்ளூரில் ஏன் சொல்கிறோன்னா பண்ணை இருக்கிறனால நிறைய வேஸ்ட் இருக்கும். பார்த்தீங்கன்னா இலை இருக்கும், களைகள் கூட நிறைய இருக்கும்ல. இந்த களையெல்லாம் கூட உபயோகப்படுத்தி நம்ம உலர் மலர்கள் செய்யலாம். ஸோ இது என்ன அப்படின்னு பார்க்குறோன்னா இப்போ வந்து கொய் மலர்கள் உபயோகப்படுத்தி நம்ம வந்து பூங்கொத்து செய்கிறோம், இல்லை அலங்காரங்கள் செய்கிறோம். ஆனால் இதுக்கு வந்து கொய் மலர்கள் வந்து விலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி அதோட வாழ்வு காலம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இவ்வளோ காசு கொடுத்து ஒரு பூங்கொத்து பார்த்தீங்கன்னா எப்படியும் மினிமம் பார்த்தீங்கன்னா இரநூறுபா இருக்கும். ஆனால் வந்து அது கொஞ்சம் நேரம் தான் நல்லா இருக்கும். ஒரு ரெண்டு நாள் தண்ணியில் வச்சா நல்லா இருக்கும் அந்த மாதிரி, அப்புறம் காஞ்சிட போதும். ஆனால் வந்து இந்த உலர் மலர் தொழில்நுட்பம் வழியாக நம்ம உலர வச்சு அதில் பூங்கொத்து அந்த மாதிரி செஞ்சோன்னா அது வந்து குறைந்த பட்சம் ஆறு மாதத்துக்கு அப்படியே இருக்கும். இல்லை சொல்லப்போனால் வருஷக்கணக்காக கூட நல்லா தான் இருக்கும், அப்படியே இருக்கும். ஸோ இதில் வந்து இந்த மாதிரி பூங்கொத்து, ஃப்ளவர் அரேஞ்ச்மெண்ட், பூ அலங்காரம் அந்த மாதிரி செய்யலாம். ஆனால் ரொம்ப இது ஒரு அதுவும் இல்லாமல் இது வந்து தமிழ்நாடுல தூத்துக்குடி மாவட்டத்தில் ரொம்ப பெரிய ஸ்கேலில் பெரிய இதில் செய்கிறாங்க. இது வந்து ஒரு நூற்றுக்கு நூறு எக்ஸ்போர்ட். ஸோ இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா யூரோப்பிய நாட்டுகளுக்கு இது வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பாட் பியூரின்னு சொல்லுவாங்க. அதாவது எல்லா வகையான உலர் குச்சிகள் இருக்கலாம், இல்லை காய் இருக்கலாம், இல்லை பூ இருக்கலாம், இல்லை பழம் இருக்கலாம், இல்லை இலை இருக்கலாம், எது இருந்தாலும் அதுக்கு வந்து அது சேகரித்து உலர வச்சு அதுக்கு வந்து வண்ணம் தீட்டி அப்புறம் வாசனை அதில் சேர்த்து அது ஒரு அழகான பையில அது வந்து சேகரித்து பேக் பண்ணி அது வந்து பாட் பியூரி. இதுதான் பாட் பியூரி. இது வந்து ரொம்ப பாப்புலர் வெளிநாட்டில். ஏன்னா நம்ம இப்போ நம்மளும் பண்ணுறோம். எப்படின்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா பீரோல எல்லாம் துணியெல்லாம் இருக்கு இல்லை, அப்போ வந்து அந்த பூச்சி வராமல் இருக்கணும், அப்புறம் நம்ம துணியெல்லாம் வாசனையாக இருக்கணும் அப்படின்றதுக்கு சின்ன சின்ன பேக்கெட் விற்பாங்க, டஸ்ட் அது இருக்கும். அதே மாதிரி தான் இது எப்படின்னா ரூமில் வைக்கிறது, ரூமே வாசனையாக இருக்கும். இதுக்கு தான் நிறைய விலை கொடுத்து வாங்குறாங்க. அது இல்லாமல் மற்றபடி பூ அலங்காரம், இந்த ரீத்துன்னு சொல்லுவோம், வளையம் சொல்லுவோம், அந்த மாதிரி எல்லாம் நிறைய பண்ணுறாங்க. என்ன பொருட்கள் இதுக்கு உபயோகப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன வேணால் உபயோகப்படுத்தலாம். ஒன்லி திங் என்னன்னா அதில் வந்து இந்த கேக்டஸ் சொல்கிறோம்ல, அதாவது முள், அப்புறம் வந்து நீர் சத்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், சக்குலன்ஸ் சொல்லுவோம், அந்த மாதிரி இது உபயோகப்படுத்த முடியாது. மற்றபடி எல்லாமே உபயோகப்படுத்தலாம். இதில் முக்கியமாக என்னன்னா நம்ம வந்து அதை சேகரித்து காய வைக்கிறோம். அப்போ எப்போ சேகரிக்கலாம், எப்போ போய் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போ வந்து நமக்கு சுற்று சூழ்நிலத்தில் ஈரத்தன்மை கம்மியாக இருக்குது அப்போ வந்து போய் எடுத்துக்கணும். பொதுவாக ஒரு பத்து மணி பதினோரு மணி அந்த டைம் போனீங்கன்னா நல்ல அந்த ஈரத்தன்மை கம்மியாக இருக்கும், அப்போ தான் சேகரிக்கணும்.
சேகரித்து இது வந்து நம்ம உலர வைக்கும்போது என்ன ஆயிடுதுன்னா, இப்போ ஒரு கிலோ எடுத்தோன்னா அது உலர வைக்கும்போது அப்படியே வந்து நூறு கிராமுக்கு வந்து இறங்கும். தண்ணி தான் ஃபுல்லாக போயிடுறதுனால அப்படியே அந்த வெயிட் ரெடியூஸ் ஆகிடும். அப்போ நமக்கு வந்து ரொம்ப கம்மியாக குவான்டிட்டி கிடைக்கும். அதனால வந்து நம்ம நிறைய குவான்டிட்டி சேகரிக்கணும். இன்னொன்று வந்து அதில் எந்த விதமான, இப்போ ஒரு இலை எடுக்கிறோன்னா அந்த இலையில வந்து எந்த விதமான சேதம் இருக்கக்கூடாது, பூச்சி தாக்குதல் இருக்கக்கூடாது, நோய் தாக்குதல் இருக்கக்கூடாது, அது க்ளீனாக இருக்கணும். இது ரெண்டு தான். ஏன்னா நம்ம உலர வச்சப்புறம் அந்த என்ன அது குறைபாடு இருக்கோ அது ரொம்ப இதாக தெரியும். அதனால அந்த மாதிரி நல்லா இருக்கிறது, பர்ஃபெக்டாக இருக்கிறது தான் எடுக்கணும். ஸோ இது ஒன்று நம்ம சேகரிக்கிறது. ஏற்கனவே சொன்ன மாதிரி பூக்கள் எடுக்கலாம், காய்கள் எடுக்கலாம். ரொம்ப உகந்தது வந்து ஈஸியாக செய்கிறது காய்கள், குச்சிகள், அப்புறம் இலைகள், களைகள், இதெல்லாம் தான் ரொம்ப ஈஸியாக செய்யலாம். களை பார்த்தீங்கன்னா புல் மாதிரி இருக்கும், அதுலேயே பூவும் வரும் இல்லையா, அந்த மாதிரி எக்ஸப்ட் பார்த்தீனியம். பார்த்தீனியம் தவிர மற்ற எது வேணாலும் எடுக்கலாம். பார்த்தீனியம் ரொம்ப நமக்கு உடம்பு நல்லது இல்லைனால அது சொல்கிறேன் எடுக்கக்கூடாதுன்னு. ஸோ மற்றது என்ன வேணால் எடுக்கலாம். எடுத்து அது எப்படி உலர வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலவேறான முறைகள் இருக்குது. அதில் வந்து ரொம்ப சிம்பிள் என்னென்னா, ஒரு கொடி நம்ம துணி காய போடுறோம் இல்லையா, அதே மாதிரி ஒரு கொடியை கட்டி எல்லாமே தலைகீழாக தொங்க போடுறது. இப்போ ஒரு கலையாக எடுக்கிறோம், கலையெல்லாம் ஒன்றா கட்டி தொங்க விடலாம். இப்போ வந்து இந்த இலையை எடுக்கிறோம், இலை மட்டும் இப்படி செய்ய முடியாது, ஏன்னா இலை வந்து அப்படி நொறுங்கிடும். மற்றதெல்லாம் வந்து இந்த ஈரத்தன்மை கம்மியாகி அது மட்டும் அப்படி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இலை மட்டும் இப்படி பண்ண முடியாது. இப்போ இட்லி பூவெல்லாம் ஒரு கொத்தா இருக்கு இல்லையா, ஸோ அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் கூட இப்படி தொங்க, ஈவன் ரோஸ் எல்லாம் கூட மார்க்கெட்டில் வாங்குறோம் நல்லா இருக்கு அப்படின்னா இப்படி தொங்க போட்டு காய போடலாம். ஸோ இந்த மாதிரி இலை, இது என்ன குச்சிகள் இல்லை காய்கள், முக்கியமாக சில காயெல்லாம் தானாக விழும். பார்த்தீங்கன்னா சீத்தாப்பழத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய காய் விழும், அப்புறம் சப்போட்டா காய் விழும், சிலதெல்லாம் வந்து இந்த கொய்யா அதெல்லாம் வந்து நல்ல மெச்சூர் ஆகிறதுக்கு முன்னாடியே விழுந்துடும். ஏதோ ஒரு அது கருப்பாய் விழும், அந்த மாதிரியெல்லாம் ஏதோ நோய் தாக்குதல் இல்லை சத்து குறைபாடுனால விழும். அப்போ அதெல்லாம் சேகரித்து அதை நம்ம உபயோகப்படுத்தலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரு மர மரத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா விதவிதமான காய்கள் இருக்கும், அதெல்லாம் கூட நம்ம எடுத்து இந்த மாதிரி சும்மா போட்டு காஞ்சிருக்கும், அது ஏற்கனவே காஞ்சிருக்கும். ஸோ சும்மா அப்படி போட்டாலே நமக்கு போதும். நம்ம எப்படி அது உபயோகப்படுத்தலாம். இலைகளுக்கு எப்படின்னா இலை எல்லாம் வந்து எடுத்து கிளிசரால்னு ஒரு அமிலம் வைக்கும். எந்த மருந்து கடைக்கு போய் கேட்டிங்கனாலும் இனிப்பு மருந்துன்னா கொடுப்பாங்க. அதுதான் பேர் வந்து கிளிசரால், கிளிசரின் அப்படின்னு இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் பசையோடு இருக்கும் அது. அதில் வந்து நமக்கு வேண்டிய அளவு ஒரு பாட்டில் அது எடுத்தோம்னா மூணு பாட்டில் வரைக்கும் தண்ணி ஊற்றலாம். ஊற்றி கலந்துட்டு இலைகள் எல்லாம் அதில் போடலாம். போட்டோடனே அது என்ன ஆகும்னா அந்த உள்ளே இருக்கிற தண்ணி எல்லாத்துலேயும் தண்ணி தான் நமக்கு வந்து கலர் கொடுக்குது, நீர் தான் அதுக்கு வந்து ஒரு வடிவம் கொடுக்குது, எல்லாமே கொடுக்குது. அப்போ நீர் நம்ம எடுத்துடுறோம் இல்லையா, அதுக்கு பதிலாக நீருக்கு பதிலாக அந்த கிளிசரல் உள்ளே போய் அது வந்து ஒரு ஃபார்ம் ஆஃப் ப்ரிசர்வேட்டிவ். காலேஜ் ஸ்கூலில் படிக்கும்போது லேப்ல அந்த மூளை அந்த பூச்சி அதெல்லாம் வந்து பாட்டிலில் போட்டு வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இது ஒரு மெத்தட். ஸோ கிளிசரின் போட்டோன்னா அந்த நீருக்கு பதிலாக கிளிசரின் போயிடுறதுனால அது வந்து அப்படியே இருக்கும், ப்ரிசர்வ் ஆகி இருக்கும், எவ்வளோ நாள் வேணாலும் இருக்கும். நம்ம என்ன ஒரே ஒன்றுன்னா கலர் மாறும், ப்ரௌன் ஆகும், இல்லை கருப்பு, இல்லை கலர் வந்து பச்சையாகவே இருக்கணும்னா அந்த கலர் க பச்சை கலர் டை அதில் போட்டோன்னா அது வந்து அப்படியே அந்த பச்சை கலராகவே இருக்கும். ஸோ இது வந்து இலைகள். இன்னொன்று இலைகளுக்கு பொறுத்த வரைக்கும் எப்படி உலர வைக்கலாம்னா அதில் இருக்கிற பச்சைத்தன்மை நம்ம எடுத்துடுறோம். அதாவது ஒரு பக்கெட் தண்ணியில் ஊற வச்சுட்டோம்னா கொஞ்சம் நேரம் கழிச்சு அது அந்த பச்சை தன்மை குளோரோஃபில்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து பாசம் மாதிரி அப்படி கொஞ்சம் ஒரு பத்து நாள் கழிச்சு வந்துடும். அப்போ அது வந்து ஒரு ஸ்கெலிட்டன் மாதிரி இருக்கும். ஸோ வெறும் அந்த நரம்பு தெரியும், அதுவே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே கூட உபயோகப்படுத்தலாம். அது தண்ணியில் அலசிட்டு சும்மா ரூமில் அப்படி காய வச்சுட்டு உபயோகப்படுத்தலாம், இல்லை அதில் வண்ணம் பூசி அது உபயோகப்படுத்தலாம். ஸோ இது வந்து இலைகளுக்கு, இதுக்கு பேர் வந்து ஸ்கெலட்டனைசிங் அப்படின்னு சொல்லுது. அதாவது நரம்பு மட்டும் தெரியுது இல்லையா, ஸோ அதனால ஸ்கெலட்டனைசிங் அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாக இன்னொன்று விஷயம் என்னென்னா, உலர் மலர்கள் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அதோட வடிவம், அந்த என்ன எடுக்கிறோமோ அதோட என்ன காயோ பூவோ என்ன எடுக்கிறோமோ அதோட வடிவம் முக்கால்வாசி அப்படியே இருக்கணும். அதோட கலரும் அப்படியே காஞ்சப்புறம் அப்படி இருந்தால் ரொம்ப நல்லது. வாடாமல்லி ஆனால் நம்ம யோசிச்சிருக்க மாட்டோம் அந்த ஆங்கிளில். வாடாமல்லியெல்லாம் ரொம்ப நாள் அப்படியே அந்த வாட அந்த கலரோடையே இருக்கும் வாடினப்புறம் கூட. அதனால தான் அது பேர் வாடாமல்லி இல்லையா. அந்த மாதிரி அதுவும் பார்த்தீங்கன்னா இன்னொரு முறை என்னன்னா, இப்போ பூக்கள் பொறுத்த வரைக்கும் இல்லை இலைகள் பொறுத்த வரைக்கும் கூட இன்னொரு மெத்தட் என்னன்னா நம்ம புக்கில் ப்ரெஸ் பண்ணலாம் இல்லையா. நம்ம ப்ளஸ் டூ பண்ணும்போது பரீட்சைக்கு வைக்கிறேன் அப்படின்ட்டு ஹர்பேரியமில் வைப்போம், அந்த புஸ்தகத்தில் பூ வைப்போம், இலை வைப்போம், எல்லாம் வச்சு அது கொஞ்சம் ஒரு பத்து நாள் கழித்து பார்த்தோன்னா அப்படியே அமுங்கி இருக்கும், நல்ல ப்ரெஸ்ஸாக இருக்கும். அது வந்து அந்த மாதிரி கூட பண்ணி உபயோகப்படுத்தலாம். அப்படி பண்ணி பார்த்தா நமக்கு தெரிஞ்சிடும் இந்த பூ வந்து உலர் மலருக்கு ஏற்றதா அப்படின்னு தெரிஞ்சிடும். அப்புறம் நம்ம வேற விதத்துல அது காய வைக்கலாம். இது இது வந்து டூ டைமென்ஷன் தான் கிடைக்கும் நம்ம ப்ரெஸ் பண்ணா வந்து. ஆனா வந்து ஒரு ஃபுல்லா அப்படியே நெஜ பூ மாதிரியே இருக்கணும்னா ஆத்து மணல் இருக்கு இல்லையா, ஆத்து மணல் வந்து நல்லா ஜலிச்சுட்டு அதுல வந்து பொதிச்சு வச்சோன்னா அது வந்து நல்ல நமக்கு வந்து அஞ்சு டு ஏழு நாள்ல அப்படியே இருக்கும். பாத்தீங்கன்னா மேரிகோல்டு சொல்லுவோம், கேந்தி பூ சொல்லுவோம் இல்லையா, அது மஞ்சள் கேந்தி, அப்புறம் செவ்வந்தி, அதெல்லாம் அப்படியே இருக்கும். ஸோ ஒரு சிலது நம்ம தான் ட்ரை பண்ணி பார்க்கணும், இது சரியா வருமா அது சரியா. ஸோ இந்த மாதிரியும் பண்ணலாம். இது வந்து ஒரு இது. பொதுவாக எல்லாமே நம்ம என்ன செய்யறோம்னா என்னெல்லாம் உலர வைக்கிறோமோ அதை வந்து கொஞ்சம் கலர் கம்மியாக தான் ஆகும். தென்னை மரம் எடுக்கிறீங்கன்னு வைங்க, தென்னை மரத்தில் நிறைய பொருட் செய்யலாம். அந்த சிரட்டையிலேருந்து செய்யலாம், அப்புறம் அந்த பன்னாடுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் கூட செய்யலாம். அதை எடுத்து பன்னாடையில் மெலீஸாக இருக்கும் ஒரு போர்ஷன், அந்த போர்ஷன் எடுத்து அது வந்து நல்ல ப்ளீச்சிங் சொல்லுவோம். அதாவது அதில் இருக்கிற அழுக்கு, அதில் இருக்கிற கலர் அதெல்லாமே எடுத்துட்டு வீட்டில் உபயோகப்படுத்துகிறோம் இல்லையா, அந்த ப்ளீச்சிங் பவுடர். அதே மாதிரி லிக்விடும் கிடைக்குது. அதில் ஊற வச்சோன்னா ப்ளீச் ஆகிடும். ப்ளீச்சிங் பண்ணிட்டு துணிக்கு நம்ம செய்கிற மாதிரி தான். இப்போ துணி தயாரிக்கும் போது என்ன செய்கிறாங்க, பருத்தி எடுக்கிறாங்க, அது இது பண்ணுறாங்க, நெசவு செய்கிறாங்க. அதுக்கு முன்னாடி அந்த நூலை வந்து ப்ளீச் பண்ணிடுறாங்க. அதில் இருக்கிற கலர் எல்லாமே எடுத்துடுவாங்க, அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே எடுத்துடுவாங்க. அப்புறம் வந்து வண்ணம் தீட்டுறது. ஸோ நம்ம ஆர்டிஃபிஷியலாக கலர் கொடுக்குறோம். அப்போ அது வந்து இன்னும் நல்லா பிரைட்டாக இருக்கும் அப்படின்ட்டு கொடுக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழத்தில் ஊற வச்சோன்னா அப்படியே அந்த கலர் சிவப்பு நமக்கு சூப்பராக கிடைக்கும். அது வந்து நம்ம இந்த உலர் மலர்கள் கலர் தீட்டுறதுக்கு உபயோகப்படுத்தலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ரொம்ப என்வாயன்மெண்ட் ஃப்ரெண்ட்லி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது எந்த சுற்றுச்சூழலுக்கு மாசுபடுத்தாமல் நம்ம செய்கிறது. அதுவும் இல்லாமல் அந்த சுற்றுச்சூழலில் வேஸ்ட் ஆகிறது நம்ம உபயோகப்படுத்துறதுனால இது வந்து ஒரு சிறு தொழிலுக்கு ரொம்ப ஏற்றதாக இருக்கும். இது வந்து நல்ல மார்க்கெட் இருக்குது. ஆனால் அது கொஞ்சம் ஒரு ட்ரைனிங் எடுத்துட்டு எப்படி செய்யணும் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா இது ஒரு லாபகரமான தொழிலாக கூட மாற்றலாம். இப்போ இந்த நான் ஏற்கனவே சொன்னேன்ல, தூத்துக்குடியில் பெரிய லெவலில் செய்கிறாங்க, எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அவங்க அவங்களுக்கு வந்து நிறைய பொருள் தேவைப்படுது. ஸோ நம்ம என்ன செய்யலாம்னா அவங்களுக்கு என்ன பொருள் தேவைப்படுதோ அதை கலெக்ட் பண்ணி கொடுத்தா கூட அதுவே வந்து உங்களுக்கு ஒரு ரெகுலராக ஒரு இன்கம், நல்லாவே ஒரு ப்ராஃபிட்டபிள் இன்கம் கிடைக்கிற மாதிரி ஒரு தொழிலாக இருக்கும்.
இதுவரை தாவரங்களில் உலர் தொழில்நுட்பங்கள் குறித்து திரூர் வேளாண்மை அறிவியல் நிலைய தோட்டக்கலை வல்லுநர் முனைவர் டி எல் பிரீத்தி அவர்களின் கருத்துக்களை கேட்டீர்கள்.
மருதாணி, இயற்கையோட வரமா கிடைச்ச செடிகளும் கொடிகளும் பூக்களும் நமக்கு அன்றாட வருமானங்கிறத தாண்டி ஆண்டு முழுசும் வருமானம் கிடைக்கணுங்கிறதுக்காக இவங்க சொன்ன தொழில்நுட்பங்கள் ரொம்ப பயனுள்ளதா இருக்கு.
ஆமா அத்தை, சரியா சொன்னீங்க. இனி நாமளும் அடுத்த கட்ட வேலையா நம்ம தோட்டத்துல நமக்கு கிடைக்கக்கூடிய பொருட்களை இவங்க சொன்ன வழிமுறைப்படி பயன்படுத்தி நாலு காசு சம்பாதிப்போம்.
நிச்சயமா. என் மருமக வேலைய பாக்கலையேன்னு கேள்வி கேட்டேன். ஆனா இப்பதான் தெரியுது, நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில முன்னேறது எப்படின்னு சிந்திச்சிருக்கான்னு.
எல்லாம் பெரியவங்க கிட்ட கத்துக்கிட்டு தான் அத்தை. அப்ப நாம வீட்டுக்கு புறப்படலாமா? புள்ளைங்க வீட்டுக்கு வந்திருப்பாங்க.
மருதாணி, மறக்காம ரேடியோவை எடுத்துக்கோ, அதுதான் நம்ம வழிகாட்டி.
சரிங்க அத்தை.
மலைகள் நாம் பொக்கிஷமாக பாதுகாக்க வேண்டிய இயற்கை வளங்களாகும். அவை உலக மக்கள் தொகையில் பதினைந்து சதவீத மக்களுக்கு வாழ்விடமாகவும் உலகின் ஐம்பது சதவீத பரப்பு பல்லுயிர் பெருக்கத்திற்கான இடமாகவும் உள்ளன. மலைகள் மனிதகுலத்தில் பாதி பேருக்கு அன்றாட வாழ்க்கைக்கு நன்னீர் வழங்குகின்றன, விவசாயத்தை நிலைநிறுத்த உதவுகின்றன, மேலும் சுத்தமான ஆற்றல் மற்றும் மருந்துகளை வழங்குகின்றன. காலநிலை மாற்றம், அதிகப்படியான சுரண்டல் மற்றும் மாசுபாடு ஆகியவற்றால் மலைகள் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகின்றன. இது மக்களுக்கும் பூமிக்கும் ஆபத்தை அதிகரிக்கின்றது. உலகளாவிய காலநிலை மாற்றத்தால் தொடர்ந்து வெப்பநிலை உயர்வதால் மலை பனிப்பாறைகள் உருகி கீழ்நோக்கி செல்லும் நன்னீர் விநியோகம் பாதிக்கப்படுகிறது. மேலும் ஏழ்மையான மலைவாழ் மக்கள் உயிர் வாழ்வதற்கான போராட்டங்களை எதிர்கொள்கின்றனர். மலைப்பகுதிகளில் செங்குத்தான சரிவுகள் என்பது விவசாயம், குடியிருப்புகள் அல்லது உள்கட்டமைப்புகளுக்காக காடுகளை அழிப்பதால் ஏற்படுகிறது. இது மண் அரிப்பு மற்றும் வாழ்விட இழப்பை ஏற்படுத்துகிறது. மண் அரிப்பு மற்றும் மாசுபாடு கீழ்நோக்கி பாயும் நீரின் தரத்தையும் மண்ணின் உற்பத்தி திறனையும் பாதிக்கிறது. வளரும் நாடுகளில் சுமார் முப்பத்தி ஒரு கோடிக்கும் அதிகமான கிராமப்புற மலைவாழ் மக்கள் வளம் குறைந்த பகுதிகளில் வாழ வேண்டியிருக்கிறது. அவர்களில் சுமார் பதினெட்டு கோடி பேர் உணவு பாதுகாப்பின்மையால் பாதிக்கப்படக்கூடியவர்களாக கருதப்படுகிறார்கள். இந்த பிரச்சனை நம் அனைவரையும் பாதிக்கிறது. நாம் நமது சுற்றுச்சூழல் மாசுபாட்டை குறைத்து இந்த இயற்கை பொக்கிஷங்களை பாதுகாக்க வேண்டியது நமது கடமையாகும். பல நூற்றாண்டுகளாக மலைவாழ் சமூகங்கள் தங்களின் கடுமையான சூழலுக்கு ஏற்ப காலநிலை மாற்றத்தை சமாளிக்க, வறுமையை குறைக்க மற்றும் மலைப்பகுதிகளில் பல்லுயிர் மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்புகளை பாதுகாக்க அல்லது மீட்டெடுக்க தீர்வுகளை உருவாக்கி வருகின்றனர். இந்த ஆண்டு சர்வதேச மலைகள் தினம் புதுமையான தீர்வுகள், தழுவல் உத்திகளை வளர்ப்பது மற்றும் நிலையான எதிர்காலத்திற்காக இளைஞர்களை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. சிக்கலான மலை தொடர்பான பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கு புதுமை அவசியம். கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்பிற்கான டிஜிட்டல் தீர்வுகள், அத்துடன் காலநிலை சார்ந்த அறிவார்ந்த வேளாண்மை, வாழ்வாதாரத்திற்கான புதுமையான அணுகுமுறைகள், வள மேலாண்மை மற்றும் நிதியுதவி போன்ற ஆக்கப்பூர்வமான சிக்கலை தீர்ப்பது போன்ற தொழில்நுட்ப முன்னேற்றங்களை இது உள்ளடக்கியது. காலநிலை மாற்றம் மலைகளில் சுற்றுச்சூழல் அழுத்தங்களை அதிகரிக்கச் செய்வதால் மாற்றத்திற்கேற்ப தகவ அமைதலை உருவாக்குவதற்கும் பாதிப்பை குறைப்பதற்கும் தழுவல் என்பது முக்கியமாக கருதப்படுகிறது. மலைச்சூழல் அமைப்புகள் மற்றும் சமூகங்களுக்கு ஏற்றவாறு தழுவல் உத்திகள் பேரழிவு அபாயத்தை குறைப்பதற்கான சுற்றுச்சூழல் அடிப்படையிலான அணுகுமுறைகள் மற்றும் பாரம்பரிய அறிவு தளங்களின் ஒருங்கிணைப்பு போன்ற தீர்வுகளை உள்ளடக்கியது.
முடிவெடுப்பதில் இளைஞர்களின் செயலில் அர்த்தமுள்ள மற்றும் உள்ளடக்கிய பங்கேற்பு மழை தீர்வுகளின் நீண்டகால நிலைத்தன்மையை உறுதிப்படுத்துவதற்கு அவசியம். இளைஞர்கள் பருவநிலை நடவடிக்கை, பாலின சமத்துவம், சமூக நீதி, புதுமை, கலாச்சாரத்தை மேம்படுத்துதல் மற்றும் உள்ளடக்குதல் ஆகியவற்றில் பங்கேற்க வேண்டும். சர்வதேச மலைகள் தினத்திற்கான இந்த ஆண்டு இளைஞர்களுக்கான கௌரவமான வேலை மற்றும் தரமான வேலைவாய்ப்பு, உலகளாவிய மற்றும் அணுகக்கூடிய பயிற்சி மற்றும் மலை வளங்களின் பாதுகாப்பு, நிலையான பயன்பாட்டிற்கு பங்களிக்கும் தொழில் முனைவு வாய்ப்புகளை ஊக்குவிக்கிறது. இந்த ஆண்டு சர்வதேச மலைகள் தினம் என்பது அறிவை பரிமாறிக்கொள்வதற்கும் சிறந்த நடைமுறைகளை உருவாக்குவதற்கும் கூட்டுச் செயலை திரட்டுவதற்கும் ஒரு தளமாகும். புதுமை, தழுவல், இளைஞர்களின் மேம்பாடு மற்றும் கூட்டு அணுகுமுறைகளை ஏற்றுக்கொள்வதன் மூலம் மலைவாழ் சமூகங்கள் மற்றும் சுற்றுச்சூழலுக்கு இசைவான நிலையான எதிர்காலத்திற்கு நாம் வழிவகுக்க முடியும்.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
தோட்டக்கலை பயிர்களுக்கான பண்ணை இயந்திரங்களை தெரிந்து கொள்ளலாம். உலக அளவில் பழங்கள் மற்றும் காய்கறி உற்பத்தியில் இந்தியா இரண்டாவது இடத்தில் உள்ளது. தோட்டக்கலை பயிர்களில் உற்பத்தி, உற்பத்தி திறன், தரத்தை மேம்படுத்துவது மற்றும் விவசாயிகளின் வருமானத்தை உயர்த்துவது போன்றவற்றிற்கு இயந்திரங்களை அதிக அளவில் பயன்படுத்துவது இன்றியமையாததாகும். டிராக்டரால் இயங்கும் குழி தோண்டும் இயந்திரம். இயந்திரத்தை கொண்டு மா, வாழை, தென்னை போன்ற மரக்கன்றுகளை நடுவதற்கு ஏற்ற குழிகளை எளிதாக தோண்ட முடியும். டிராக்டரின் மும்முனை புள்ளி சட்டத்துடன் இணைக்கப்பட்டு பவர் டேக் ஆஃப் சுழற்சி மூலம் இயங்குகிறது. வெவ்வேறு பயிர்களுக்கு தேவையான அளவிற்கு குழி போடும் வகையில் துளையிடும் பகுதியின் விட்டத்தை ஒன்று, ஒன்று புள்ளி ஐந்து, இரண்டு, இரண்டு புள்ளி ஐந்து மற்றும் மூன்று அடி என மாற்றிக்கொள்ளலாம். இந்த இயந்திரத்தை கொண்டு ஒன்று முதல் இரண்டு அடி ஆழ குழிகளை மணிக்கு முப்பது முதல் நாற்பது வரை தோண்ட முடியும். இந்த இயந்திரத்தின் விலை சுமார் ஒரு லட்சத்து இருபதாயிரம் ஆகும். குழித்தட்டுகளில் வளர்க்கப்படும் காய்கறி நாற்றுக்களை விதைக்கும் இயந்திரம். நாற்று நடும் இயந்திரத்துக்கு தேவையான காய்கறி நாற்றுக்கள் குழித்தட்டுகளில் வளர்க்கப்படுகின்றன. ஆனால் ஒரு குழித்தட்டில் உள்ள தொன்னூற்றி எட்டு குழிகளிலும் ஒவ்வொரு விதையாக விதைப்பது என்பது கடினமான, அதே சமயம் அதிக நேரம் தேவைப்படும் வேலையாகும். இந்த தானியங்கி இயந்திரத்தின் ஒரு முனையில் காலி குழித்தட்டுகள் செலுத்தப்பட்டால் குழித்தட்டில் உள்ள குழிகளில் தேவையான அளவு மண் நிரப்பும் அமைப்பும், குழியில் உள்ள மண்ணை விதை விதைப்பதற்கு ஏற்ற வகையில் கெட்டிப்படுத்தும் அமைப்பும் உள்ளது. மேலும் ஊசி மூலம் விதைகளை உறிஞ்சி குழிகளில் ஒவ்வொன்றாக விதைக்கும் அமைப்பும், விதைத்த பின்பு மண் கொண்டு மூடும் அமைப்பும் உள்ளது. இந்த இயந்திரத்தை கொண்டு மணிக்கு எண்பது குழித்தட்டுக்கள் தயார் செய்ய முடியும். இந்த இயந்திரத்தின் விலை சுமார் ஒரு லட்சம் ரூபாய் ஆகும்.
டிராக்டரினால் இயங்கும் காய்கறி நாற்று நடும் இயந்திரம். குழித்தட்டுகளில் வளர்க்கப்படும் காய்கறி நாற்றுக்களின் வளர்ச்சி சாதாரண முறையில் வளர்க்கப்படும் நாற்றுக்களை விட சிறந்ததாக உள்ளது. எனவே காய்கறி நாற்று நடவு முறையை இயந்திரமயமாக்குவதற்கு தட்டுக்களில் வளர்க்கப்படும் நாற்றுக்களே சிறந்தவையாகும். குழித்தட்டுகளில் வளர்க்கப்படும் காய்கறி நாற்றுக்களை நடவு செய்வதற்கு டிராக்டரினால் இயங்கும் நடவு இயந்திரம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த இயந்திரத்தை கொண்டு மூன்று வரிசைகளில் நாற்றுக்களை நடலாம். இந்த இயந்திரத்தில் மூன்று பேர் அமர்ந்து கொண்டு நாற்றுக்களை குழித்தட்டிலிருந்து ஒவ்வொன்றாக எடுத்து சுழலும் மேல்தட்டிலுள்ள துளைகளில் போட வேண்டும். மேல்தட்டிலுள்ள துளையும் கீழ்த்தட்டிலுள்ள துளையும் நேர்கோட்டில் வரும்பொழுது நாற்றுக்கள் பிளாஸ்டிக் குழாய்களின் வழியாக மண்ணில் விழுந்து நேர்குத்தாக நிற்கும். பின்னால் வரும் இரு உருளைகள் நாற்றின் இருபுறமும் உள்ள மண்ணை நன்கு அழுத்தி நாற்றுக்கள் சாயாமல் இருக்குமாறு செய்கின்றன. இந்த இயந்திரத்தின் வேலை திறன் நாளொன்றுக்கு ஒன்று புள்ளி இரண்டு ஹெக்டேர் ஆகும். இதன் விலை சுமார் ஒரு லட்சம் ரூபாய் ஆகும். டிராக்டரால் இயங்கக்கூடிய மஞ்சள் கரணை விதைக்கும் இயந்திரம். டிராக்டரால் இயங்கக்கூடிய மஞ்சள் கரணைகளை சால்களில் விதைக்கக்கூடிய கருவி உருவாக்கப்பட்டுள்ளது. இக்கருவினை முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து ஹெச்பி வரை இயக்கும் திறன் கொண்ட டிராக்டரை கொண்டு இயக்க முடியும். இக்கருவி ஒரே நேரத்தில் மூன்று சால்களை அமைத்து ஒவ்வொரு கரையின் ஓரத்திலும் மஞ்சள் கரணைகளை விதைக்கிறது. இந்த கருவி உரிய நேரத்தில் விதைக்கவும் செடிகளின் எண்ணிக்கையை சீராக வைத்துக் கொள்ளவும் சாகுபடி செலவை குறைக்கவும் உதவுகிறது. இந்த இயந்திரத்தை கொண்டு ஒரே நேரத்தில் மூன்று சால்களில் சீரான இடைவெளியில் மஞ்சள் கரணைகளை விதைக்க முடியும். சால்களுக்கு இடையேயான தூரத்தை தேவைக்கு ஏற்றவாறு மாற்றி அமைக்க முடியும். நாளொன்றுக்கு ஒன்று புள்ளி இரண்டு ஹெக்டேர் நிலத்தில் விதைக்கலாம். இந்த இயந்திரத்தின் விலை சுமார் எழுபதாயிரம் ரூபாய் ஆகும். என்ஜினால் இயங்கும் களை எடுக்கும் இயந்திரம். இந்த இயந்திரம் எட்டு குதிரை திறன் கொண்ட டீசல் என்ஜினால் இயக்கப்படுகிறது. களை எடுக்கும் அமைப்பானது சுழல் கலப்பை போன்று வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த கலப்பையில் வளைந்த இரும்பு கொழுக்களை பொருத்தி சுழலும்படி செய்திருப்பதால் மற்ற எல்லா வகையான களை எடுக்கும் கருவிகளையும் விட மிகவும் சிறந்த முறையில் நிலத்திலுள்ள களைகள் மற்றும் புல் பூண்டுகள் வெட்டி மண்ணில் புதைத்து மண்ணின் ஈரத்தன்மையை அதிகரிக்கிறது. களை எடுக்கும் ஆழத்தை கூட்டவும் குறைக்கவும் இந்த இயந்திரத்தில் வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. மரவள்ளி, தக்காளி போன்ற வரிசை பயிர்களில் களை எடுக்க ஏற்றது. இந்த இயந்திரத்தை கொண்டு தென்னை, பாக்கு மற்றும் பழத்தோட்டங்களில் களை எடுக்கலாம். இந்த இயந்திரத்தை கொண்டு நாளொன்றுக்கு ஒன்று முதல் ஒன்று புள்ளி இரண்டு ஹெக்டேர் வரை களை எடுக்கலாம். இந்த இயந்திரத்தின் விலை சுமார் ஒரு லட்சம் ரூபாய் ஆகும். மேம்படுத்தப்பட்ட தென்னை மரம் ஏறும் கருவி. தென்னை மரத்தில் எளிதாக பாதுகாப்பாக ஏறுவதற்காக ஒரு கருவி உருவாக்கப்பட்டுள்ளது. சதுர வடிவ இரும்பு குழாய்களால் செய்யப்பட்டுள்ள தென்னை மரம் ஏறும் கருவியில் கைப்பகுதி, கால் பகுதி என இரண்டு பாகங்கள் உள்ளன. இரண்டு பகுதிகளும் இரண்டு வார்பட்டைகளால் இணைக்கப்பட்டுள்ளன.
கைப்பகுதியில் அமர்ந்து கொள்ளும் வகையில் ஒரு இருக்கை வசதியும் கால் பகுதியில் கால்களை பொருத்திக் கொள்ளும் வசதியும் உள்ளன. கைப்பகுதியை மேலும் கால் பகுதியை கீழும் வைத்து மரத்தில் பொருத்திக் கொள்ள வேண்டும். கால் பகுதியின் மேல் நின்று கொண்டு கைப்பகுதியை மேலும் கீழும் இயக்கலாம். கால் பகுதியையும் கைப்பகுதியையும் மாற்றி மாற்றி இயக்கி மரத்தின் மேலே ஏறவோ கீழே இறங்கவோ செய்யலாம். கைப்பகுதி மரம் ஏறுபவர்களை மரத்தோடு பாதுகாப்பாக இணைத்த நிலையில் இருப்பதால் எந்த சந்தர்ப்பத்திலும் கீழே விழ வாய்ப்பில்லை. இந்த கருவியை கொண்டு சுமார் முப்பது அடி உயரமுள்ள மரத்தில் இரண்டு நிமிடத்திற்குள் ஏறவோ இறங்கவோ செய்யலாம். இக்கருவியை கொண்டு நாள் ஒன்றுக்கு நாற்பத்தைந்து மரங்களில் அறுவடை செய்யலாம். இக்கருவியின் விலை சுமார் நாலாயிரம் ரூபாய் ஆகும். டிராக்டரால் இயங்கும் தேங்காய் பறிப்பதற்கான உயர்மட்ட தளம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதில் மூன்று பிரிவுகள், அதாவது குழல் ஒன்று, குழல் இரண்டு மற்றும் பெட்டி ஆகியன உள்ளன. இந்த அமைப்புகளின் மூலம் இருபது மீட்டர் உயரம் வரை பெட்டியை உயர்த்தலாம். இந்த தளத்தை முன்னூற்று அறுபது கோணத்தில் திருப்ப இயலும். இதனால் இந்த இயந்திரத்தை தோப்பில் ஒரு இடத்தில் நிறுத்தி வைத்து நான்கு முதல் எட்டு மரங்கள் வரை அணுக முடியும். இந்த இயந்திரத்தின் உதவியால் இருபது மீட்டர் உயரம் உள்ள மரத்தில் தேங்காய் பறிக்கலாம். ஒரு மணி நேரத்தில் பத்து மரங்கள் வரை அறுவடை செய்ய முடியும். இந்த இயந்திரத்தின் விலை சுமார் ஏழு புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் ஆகும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள். பொன்னேரி டாக்டர் எம்ஜிஆர் மீன்வளக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையமும் தமிழ்நாடு உணவு பதப்படுத்துதல் மற்றும் வேளாண் ஏற்றுமதி மேம்பாட்டுக் கழகமும் இணைந்து நடத்தும் தேசிய அளவிலான கருத்தரங்கு பொன் இறால் இருபத்தி நான்கு என்ற தலைப்பில் இறாலுக்கான ஏற்றுமதி சந்தைக்கும் உள்நாட்டு நுகர்வுக்கும் இடையே சமநிலையை உருவாக்குதல் என்ற கருப்பொருளில் வரும் பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை பொன்னேரி டாக்டர் எம்ஜிஆர் மீன்வளக் கல்லூரி கருத்தரங்க கூடத்தில் நடைபெற உள்ளது. கட்டண விவரம்: இறால் மற்றும் மீன் விவசாயிகளுக்கு, மீனவர்களுக்கு, மீனவ பெண்களுக்கு பதிவு கட்டணம் கிடையாது. மற்றவர்களுக்கு கட்டணம் நூறு ரூபாய். தேநீர் மற்றும் மதிய உணவு வழங்கப்படும். கருத்தரங்கில் முழுமையாக கலந்து கொண்ட அனைவருக்கும் சான்றிதழ் வழங்கப்படும். பயிற்சியில் கலந்து கொள்ளும் விருப்பத்தை D O F extension at Gmail dot com என்ற மின்னஞ்சலுக்கு தெரிவிக்கலாம். மின்னஞ்சலை மீண்டும் சொல்கிறோம்: D O F extension at Gmail dot com.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி டி துர்கா.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
இத்துடன் நிறைவு பெறுகிறது இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.